Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இந்த வார ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, காவேரி விஜய் வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறத வந்து வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்லி பிளான் பண்ணி அவருக்கு தெரியாமே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கேமரா வச்சுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. விஜய் பார்த்தீங்கன்னா அப்போ கரெக்டாக பார்த்துட்டு இருக்காரு. என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி சைலண்டாக பிளான் பண்ணிட்டு இவரை வச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணணுன்ட்டு, நீங்கள் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுங்க, நான் வந்து உங்களை ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குழந்தைங்களெல்லாம் வச்சு அப்புறம் தனியாக வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பா பார்த்தீங்கன்னா போயிட்டு அப்பளத்தை அவங்க கையில் கொடுக்குறாங்க விஜய்கிட்ட. அப்பளத்தை கொடுத்தோன்னே சரி அப்பளத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதே மாதிரி அவர் நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்களும் என்னன்னே தெரியாமல் விஜய் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இது இது என்ன பிளான்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வாக்கிங் போயிட்டு இருக்காரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நதி அப்பளத்துக்கு ஆட் ஷூட் பண்ணதுனால இவர் அவர் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டோன்னே இந்த டீட்டெயிலை விஜய் அவங்ககிட்ட பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் போஸ்டர் போய் பார்க்குறாரு. அந்த போஸ்டரெல்லாம் டென்ஷன் ஆகிட்டு கிழிச்சு எறிகிறாரு. அதுக்கப்புறம் காவேரி கிட்ட வந்துட்டு இது மாதிரி என்ன எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க செம்மையாக கலாய்ச்சி எப்படி ஃபோட்டோ ஷூட் செம்மையாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்ப்போம். இது போல் வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. செம்ம ஸ்டாப் போயிட்டு இருக்கு, மறக்காம பாருங்க. Thank you.